ஒரு பட்டை பேரித்த மட்டையை கொண்டு வர சொல்லி அதை ரெண்டாக பிளந்து இந்த கபர்ல ஒன்னு அந்த கபர்ல ஒன்னு நட்டு வச்சாங்க யார சொல்லா இதை ஏன் இப்படி வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க சகாபாக்கள் இது காயாமல் இருக்கும் காலம் எல்லாம் இவர்களுடைய பாவங்கள் இவர்களுடைய தண்டனை குறைக்கப்படலாம் என்று சொல்லலாதேசன் சொன்னாங்க இப்ப கபர்ல நடக்கக்கூடிய வேதனை சொல்லலாதேசன் பார்த்திருக்கிறாங்க அதனால அந்த மாதிரி செஞ்சாங்க சொன்னாங்க கபர்ல நிச்சயமாக வேதனை தண்டனை உண்டு என்று ஒவ்வொரு மூமியான மனிதரும் நம்ப வேண்டும் நம்மளா தானே அதாவது மறைமுகமான விஷயங்களை நம்புவது தானே ஏமானவடின்னு பெயர் சல லாலேஸ்வரர்கள் மிகத்தெரிவா அல்லாஹ் சொல்லுகின்றான் சல லாலேஸ்வரா ஹதீஸுல பல பல நிலைத்துகளை சொல்லித் தந்திருக்கின்றார் கபருல ஒரு மனிதர் இந்த தண்டனைகளை விட்டோம் இந்த உலகத்தில் நல்லா அமல் செய்ய முதல்ல நல்ல அமல்களை செய்வதோடு நல்ல வேலைகளை செய்வதோடு அல்லாறு சூழுக்கு கட்டுப்பட்டு நடப்பதோடு கபூருடைய வேதனையை விட்டும் தப்பிப்பதற்காகவேடி சில முறைகளையும் சல லாலேஸ்வரர்கள் சொல்லி காட்டுகின்றார் சொல்லி இருக்கின்றார் அதையும் செய்ய வேண்டும் அது எவர் ஒருவர் ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்திலே சூரத்துள் முல்க் தபார கல்லதி எதிகள் முல்க் என்று வருகின்றது அந்த சூறாவை முப்பது ஆயத்துகள் கொண்ட அந்த சூறாவை ஓதி வருவாரே ஆனால் நிரந்தரமாக அவர் கபருடைய வேதனையை விட்டும் தப்பித்துக் கொள்ளுவார் பாதுகாக்கப்படுவார் என்பதால் குறிப்பிடுகின்றார்கள் அதே போன்று அலிப்லாம் சஞ்சிதா அதாவது இந்த வெள்ளிக்கிழமை சுப்பதில் எல்லாரும் ஓதுறாங்களா பெரும்பாலும் நிறைய வசதிகள் அந்த சூறாவை ஒரு மனிதன் நிரந்தரமாக ஓதி வருவாரே அவருக்கும் கபருடைய வேதனையை விட்டு பாதுகாப்பு கிடைக்கும் என்பதாக சொல்லுகின்றார்கள் ஷேக் அபுல் ரஹமத்துல்லா ஹேரேஹி என்ற பெரியார் சொல்லுகின்றார்கள் எவர் ஒருவர் கபருடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று விரும்பினால் அவர் நான்கு விஷயங்களை கடைபிடித்து வர வேண்டும் நான்கு விஷயங்களை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் எட்டு விஷயங்கள் நாள செய்யணும் நாளை விட்டுறணும் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னவென்று சொன்னால் தொழுகையை நிரந்தரமாக பேணுதலாக தொழுது வர வேண்டும் இரண்டாவது தான தர்மங்கள் செய்ய வேண்டும் தான தர்மங்கள் சதகா கைராத்துகள் செய்ய வேண்டும் மூன்றாவது குரான் ஓதி வர வேண்டும் அந்த குரான் ஓதுவதிலையும் சபாரத்தில் ஓதுவது ஒன்று நான்காவதாக அதிகமாக ஜிக்ரு செய்து வர வேண்டும் தஸ்மியாத்துகள் ஜிக்ருகள் அதிகமாக செய்து வர வேண்டும் இந்த நான்கும் மனிதனுடைய கபருக்கு பிரகாசத்தை ஒளியை உண்டாக்கி அந்த கபு விசாலமாக ஆக்கப்படுவதற்கு காரணமாகும் என்றதாக குறிப்பிடுகின்றார்கள் அதே போன்று கொள்ள வேண்டிய விட்டுவிட வேண்டிய நான்கு விஷயங்கள் என்னவென்றால் பொய் பேசக்கூடாது பொய்யை விட்டுவிட வேண்டும் மோசடி செய்யக்கூடாது அடுத்தவருக்கு அல்லது அவருடைய உரிமையிலோ அவருடைய மானம் மரியாதையிலேயோ மோசடி செய்வது மோசடிங்கிறத பல்வேறு விதம் இருக்குது ஒரு மனிதர் கலப்படம் செய்வது மோசடி தான் ஒரு வியாபாரி கலப்படம் செஞ்சு பொருளை வைக்கிறாரு இப்ப இவர் என்ன என்ன பண்றாரு உரியவருக்கு காசு கொடுத்து சாமான் வாங்கக்கூடிய அந்த மனிதருக்கு மோசடி செய்கின்றார் இவர் பொருளை பொருளை கொடுப்பதற்கு பதிலாக அளவு குறைந்த இது ஒரு மோசடி மோசடி இப்படி என்பது என்பது பல்வேறு விதமான அமைக்கப்பட்டிருக்கிறது அந்த மோசடியை விட்டுவிட வேண்டும் மூன்றாவதாக கோல் சொல்லுவதை விட்டுவிட வேண்டும் கோல் சொல்லுவதும் அதாவது பொய் பேசுவது மோசடி செய்வது கோல் சொல்லுவது சிறுநீர் கழித்து சுத்தம் செய்யாமல் இருப்பது இந்த நான்கும் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள் இந்த நாளை செய்யணும் அதாவது போய் பேசாமல் இருக்க வேண்டும் மோசடி செய்யாமல் இருக்க வேண்டும் கோல் சொல்லாமல் இருக்க வேண்டும் சிறுநீர் கழித்து சுத்தம் செய்ய வேண்டும் இந்த நான்கு விஷயங்களையும் மிக ஜாக்கிரதையாக பேணி வர வேண்டும் முதல்ல சொன்ன நாலு விஷயங்களும் செய்யப்பட வேண்டியவை இந்த நாளும் தவிர்க்கப்பட வேண்டியவை இந்த எட்டு விஷயங்களையும் ஒரு மனிதர் செய்து வந்தால் நிரந்தரமாக அவர் அவருடைய வேதனையை விட்டு பாதுகாக்கப்படுவார் என்பதாக குறிப்பிடுகின்றார்கள் ஆக கபருடைய வேதனை நிச்சயமாக உண்டு அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்று நம்பக்கூடிய கூடிய நாம் அதற்குள்ள ஏற்பாடுகளை உலகத்தில் இருக்கும்போதே செஞ்சுக்கணும் மௌத்தா போகும்போது பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா மௌத்திய போறோம்னு தெரியாது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே